பண்டைய தமிழர்கள் பயன்படுத்திய எல்லா கருவிகளுமே இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா மூலிகை செடிகள் இருக்கு, அந்த காலத்துல பயன்படுத்தின ஏர் கலப்பைகள் இருக்கு, அதையும் தாண்டி அந்த காலத்துல பயன்படுத்தின பாத்திரங்கள்லாம் இருக்கு. பார்க்கவே வந்து ரொம்ப வியக்கத்தக்க அழகான பொருட்கள்லாம் வச்சிருக்காங்க. வாங்க ஒரு ஒரு கடையிலும் இன்னும் என்ன அற்புதமான விஷயம். நம்ம Mannum Marabum நிகழ்ச்சிக்கு வந்துட்டோம். முதல் கடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயகம் அப்படின்ற ஒரு நிலை தான். நீங்க சொல்லுங்க, இந்த கடையில என்னெல்லாம் விற்கிறீங்க, இந்த கடையினுடைய சிறப்பு என்ன?
பாரம்பரிய விதைகள வந்து நம்ம பார்வைப்படுத்தி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வெரைட்டி, அப்புறமா ம் கீரை வெரைட்டி வெரைட்டீஸ்லாம் இருக்குது. மெயினான நோக்கம் என்னென்னா வந்து பழங்கால விஷயங்கள், அதாவது பழைய விதைகள்லாம் மறைஞ்சிருச்சு. ஸோ அதை வந்து மீட்டெடுத்து அதை மறு உருவாக்கம் பண்ணுற மெயின் கான்செப்ட் வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, ஆனா மக்களுக்கு எல்லாருக்குமே இந்த கத்திரிக்காய், கீரை இதெல்லாம் தெரியும்ல, தெரியாத ஒரு விஷயம் ஏதாவது ஒரு விதைகள் இருக்கா இங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த இந்த பாட்டில் கார்டு வந்து யாருக்கும் தெரியாது. எட்டு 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 பாட்டில் கார்டுன்னு சொல்லுவாங்க இதை. ஆக்சுவலாக இது வந்து நார்மல் தான் தெரியும். நார்மல் பாட்டில் கார்டு தான் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பாரம்பரிய வெரைட்டி ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இந்த சோளம் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆமாம், சிகப்பு சோளம். இது வந்து பார்த்திங்கன்னா இளஞ்சிவப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சோ சிகப்பு சோளம். இது வந்து இது வந்து அவரைக்காய். ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா சிறகு அவரைன்னு சொல்லுவாங்க இது. அதே மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கும். அதே உங்களுக்கு பாரம்பரியமாக நீங்கள் போகும்போது அந்த ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து இம்யூன் பவர் வந்து அதிகமாக பில்ட் ஆகும்.
அப்போ இது எல்லாமே வந்து அந்த இயற்கை சார்ந்து
இயற்கை சார்ந்த பொருட்கள் தான் இது உங்களுக்கு. ம்.
சரி, ஓகே ஓகே, நன்றிங்க. வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் ஷர்மிஷ்டா.
சரி, இந்த கண்காட்சிக்கு வந்தீங்கல்ல, உங்களுக்கு ரொம்ப பிடித்த விஷயம் இல்ல சிறப்பாக நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
தமிழ் இசைக்கருவிகள்.
ஏன் அந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்றீங்க?
ஏன்னா நான் அந்த இசையில் இருக்கிறனால அதை தெரிஞ்சுக்கணும், அதனால அது பழைய இசை அந்த மாதிரி.
பழைய இசைனா என்ன இசை? ஏன்னா மக்களுக்கு இப்போ இருக்கிற இசைகள் எல்லாமே தான் தெரியும், பழைய காலத்து இசைகள் எதுவுமே தெரியாது இல்லையா? அந்த பழைய காலத்து இசையை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பண் சொல்லுவாங்க. லைக் குறிஞ்சிக்கு குறிஞ்சி பண்ணு, முல்லைக்கு முல்லை பண்ணு, மருதத்துக்கு மருத பண்ணு, நெய்தலுக்கு செவ்வழி, அந்த மாதிரி
இதுல என்ன வேறுபாடுகள் இருக்கு? எல்லா இசையுமே ஒன்றா இல்ல வேறுபாடுகள் இருக்கா?
வேறுபாடுகள் உண்டு.
என்னென்ன வேறுபாடுகள் இருக்கும்? நீங்க என்ன இசை வாசிச்சீங்க?
நான் இசை ஒன்றும் வாசிக்கல, அதை கேட்டிருக்கேன். அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை பற்றி நாங்கள் படிச்சிருக்கோம் தமிழில். இந்த மாதிரி குறிஞ்சிக்குனா குறிஞ்சி பண்ணு, அதான் கர கர்நாடிக்கில் ஹரிகாம்போதி காம்போதி அந்த மாதிரி.
முல்லைப்பண் வந்து தமிழ்தாய் வாழ்த்து அந்த டியூன் மோகன ராகத்தில் இருக்கும் அந்த மாதிரி.
சரி, நீங்க இந்த கண்காட்சிக்கு வந்தீங்கல்ல, உங்களுக்கு ரொம்ப பிடித்த விஷயம் இல்ல ரொம்ப சிறப்பான விஷயம் நீங்க பார்க்கக்கூடியது என்ன விஷயம்?
இங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, பழைய காலத்து பொருட்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா நம்ம நம்ம ஃபுல்லாக நகரத்துலேயே வளர்ந்தனால இதோட பண்பாடு என்னன்னு நமக்கு தெரியாது. ஸோ ஒரு ஒரு விஷயமும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ஹாப்பினஸ்ஸாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஸோ இந்த தானியங்கள் வாங்கும் போதோ இதெல்லாம் தெரியாத விஷயத்த கற்றுக்கும் போது ரொம்ப ஜாலியாக என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது.
சரி, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னா இந்த கண்காட்சியில நீங்க எதை சொல்வீங்க? எது உங்களுக்கு ரொம்ப பிடித்திருந்தது?
இது எல்லாமே இப்போ புதுசாக இருக்குது. இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல. சென்னையிலே இருந்ததால் வில்லேஜ் ஸ்டைல்லாம் போனதே கிடையாது. இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதே இல்லை. ரொம்ப புதுசாக இருந்துச்சு எல்லாமே. அப்புறம் அந்த வீடுங்க அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஓ, இப்படிலாம் இருந்துச்சா அப்படி சொல்லி நல்லா இருந்துச்சு எல்லாமே. அப்புறம் அந்த சாக்லேட்ஸ் அந்த மாதிரி சேல் பண்ணுறது இதெல்லாமே நல்லா இருந்துச்சு.
சரி, நன்றி மேம். நன்றி. கையில ஒரு பொம்மை மாதிரி ஒண்ணு வச்சிருக்கீங்க, ஒரு மிட்டாய் மாதிரி ஒண்ணு வச்சிருக்கீங்க, என்னது இது?
எனக்கே இது புதுசா தான் இருக்கு. நான் இந்த அண்ணா கிட்ட பக்கத்துல இருந்தாங்க. அவங்க கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஊர்லலாம் என்ன விலை விக்கிறாங்க, எவ்வளோ ரேட்டு அப்படின்னு. பொம்மை மாரி வச்சுட்டு இது ஏதோ சப்பி சப்பி சாப்பிட்டா ஒரு ஒன் ஹவர் மேலேயே சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. டிஃப்ரெண்ட்டா இருக்குன்னு புது ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். அதான் ட்ரை பண்றேன் நான்.
சரி, இந்த கண்காட்சியில வேற என்னெல்லாம் நீங்க புதுசா பாத்தீங்க?
புதுசா அங்க பின்னாடி பேக் சைடுல ரைடெல்லாம் வச்சிருக்காங்க. அந்த ஹார்ஸ் ரைடு மாரி வச்சிருக்காங்க. நெறைய கையால செஞ்ச கூடைகள்லாம் வச்சிருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டா இது ஆக்சஸரீஸ் அந்த மாரி வச்சிருக்காங்க. வீடெல்லாம் கூட குட்டியா கட்டி, அவங்க அந்த கிராமத்துல வந்து எப்படி உரல்ல இருந்து அம்மி வரைக்கும் எல்லாம் டீட்டெயிலா ரொம்ப பார்த்து வச்சிருக்காங்க. இங்க சாமி கூட ஐயனார் சிலை எல்லாமே இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட்டா இருக்கு. குதிரை எல்லாமே இருக்குது.
சரி, இதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன, வந்து ரொம்ப ஈர்த்த விஷயம் அப்படின்னா எதை சொல்வீங்க?
ரொம்ப ஈர்த்த விஷயம்னா, ஃபுட்டெல்லாம் ரொம்ப ஆ என்ன சொல்றது? முருங்கைக்காயில டீ அந்த மாரி ரொம்ப ஆர்கானிக்கா டிஃப்ரெண்ட். நாங்க இதெல்லாம் கேள்வி கூட பட்டதில்ல. முருங்கை இலையில வந்து டீ செய்வாங்கன்னு. இவ்ளோ வந்து அண்டர் ரேட்டடா சில பேர்லாம் இந்த மாரி ப்ரா இதெல்லாம் ரொம்ப நேச்சுரலா இருக்கு. இதெல்லாம் அண்டர் ரேட்டடா இருக்கிறது நாங்க இப்போ ஓப்பனா பார்க்க முடியுது. அதெல்லாம் இவ்ளோ நாங்க இன்ஃபர்மேட்டிவா நெறையா முக்கியமா இந்த மூலிகையிலருந்து வர விஷயம்லாம் எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டா இருக்கு. அதெல்லாம் நாங்க பார்க்க முடியுது.
அப்படியே ஒரு கிராமத்துக்குள்ள போன ஒரு ஃபீல் வந்துச்சா?
கண்டிப்பா ஒரு கிரா இந்த ஏரியாலாம் முக்கியமா கிராமத்துல போன ஃபீல் அதான் ரைட்லாம் கூட்டிட்டு போறாங்க. காளை மாடுலாம் இருக்கு. அப்படியே கிராமத்து ஃபீல் தான் எங்களுக்கு தந்துச்சு.
சரி, நன்றி. நன்றி. வணக்கம் சார். உங்ககிட்ட இருந்தா அந்த பொம்மை, அந்த மிட்டாய் வாங்கிட்டு போனேன் அப்படின்னு வந்து அந்த மாணவியர்கள் சொன்னாங்க. என்ன பொம்மை இது, என்ன இவ்வளவு பெரிய பொம்மை நீங்க ஆட்டிட்டு இருக்கீங்க, மிட்டாயும் வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க.
மிட்டாய்ன்னு சொல்லுவாங்கக்கா. ஏன்னா ஓல்டு பீப்புளு பண்ணிக்கின்னு இருந்தாங்க தாத்தா அப்படி. அவங்கலேருந்து இது என்னோட என்னோட பரம்பரை கிடையாது. எங்கள் அப்பா யாருமே பண்ணது கிடையாது. ஆனால் எங்கள் மாமா சித்தப்பாவும் பண்ணுறாங்க. நான் வந்து வீட்டாண்ட சும்மா வேலை இல்லாமல் இருக்கிறேன்னு அவர் இது பண்ணிட்டு இங்கே வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மாமா சொன்னார். சித்தப்பா எல்லாமே பண்ணி கொடுப்பாரு. அப்படியே வந்து இங்கே வேலை பார்க்குறேன்.
ஒரு ரெண்டு நாள் மட்டும் பசங்களுக்கு லீவ் எடுக்கும் போது மட்டும்தான் இந்த வியாபாரமே ஆகும். மற்ற நாள் எதுவுமே இருக்காது. ஏன்னா அவ்வளோ வாங்கிறது கிடையாது. சின்ன பசங்களுக்கு தெரியாது, எல்லாமே யூடியூப்பில் தான் பார்க்குறாங்க. அதுமாரி தான் நடக்குதுக்கா. சரி,
எனக்கும் இதுல ஒரு மிட்டாய் கொடுக்க முடியுமா உங்களுக்கு கொடுத்த மாதிரியே? இதுல வந்து வெறும் அந்த குச்சி மாதிரி இருக்கிறது தானே? ஏன்னா சின்ன வயசுலலாம் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் சொல்லுவாங்க.
டிசைன் நிறைய இருக்கா. உங்களுக்கு எந்த டிசைன் வேணும் அந்த டிசைன் பண்ணுவோம். ஆனால் நார்மலாக வந்து ஒரு இருபது ரூபா ப்ரைஸ் பண்ணுவோம் நாங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஒரு அஞ்சு டிசைன் இருக்குது. மற்றது எல்லாமே டிசைனோட ரேட் இருக்கும்.
என்னென்ன வடிவங்கள் செய்வீங்க நீங்க?
நான் நிறைய செய்வோங்க்கா. கையில் பாம்பு, வாட்சி, தேள், குச்சியில் வந்து flower, lollipop, heart and shape, வாத்து, மயில், குருவி இது பண்ணலாங்க்கா.
இப்போ எனக்காக ஒரு மிட்டாய் செஞ்சு தர முடியுமா? எனக்கு வந்து அந்த வாட்ச் மாதிரி செஞ்சு தர முடியுமா நீங்க? ஆ, அப்படியே இதை வாங்கி கட்டும் போது அப்படியே கிராமத்துக்கு போன ஃபீல் எனக்கும் வருது. ரொம்ப நன்றி சார். இப்போ இவங்க வந்து என்கிட்ட கொடுத்தாங்க இந்த மாதிரி ஒரு மிட்டாய்லாம் வந்து. இந்த மாதிரி மிட்டாய்லாம் வந்து இப்போ நம்ம நகரங்களில் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது, வெறும் கிராமத்துல தான் நம்ம பார்க்க முடியும். இது பார்க்கும் போதே வந்து இப்போ நிறைய வந்து நம்ம சாக்லேட் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம், எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. ஆனால் இந்த மாதிரி மிட்டாய்கள்லாம் வெறும் வந்து அந்த ஊர் திருவிழா அப்போ, இந்த பொங்கல் அப்போ தான் வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி அழகான பொம்மைகளோட வந்து செஞ்சுக்கிட்டு அழகாக கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ஈர்ப்புடையதாக இருக்கும். வாங்க நம்ம நெக்ஸ்ட் என்னெல்லாம் இருக்கு கிராமத்துக்குள்ள, நம்ம எப்படி நுழைஞ்சு என்னெல்லாம் இருக்கு, அவங்க சொன்ன மாதிரி வீடுகள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. வாங்க நம்மளும் கிராமத்துக்கு போவோமே. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ என் பேர் அகிலாண்டீஸ்வரி.
எங்கள் பேர் திவ்யா.
கெஜலக்ஷ்மி.
சரி, இந்த கண்காட்சிக்கு இருந்ததுலயே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடித்த விஷயம் அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
இது வந்து சென்னையிலே வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி சென்னையை நாங்கள் பார்த்தது கிடையாது இது வரையும். ஊரில் வேணால் இந்த மாதிரி இருக்கலாம், பட் வந்து இங்கே புதுசாக இருக்குது. இந்த இந்த மாதிரி வீடு அந்த மாதிரி செட்டிங்லாம் வந்து புதுசாக இருக்கிறதுனால சென்னை மக்கள் வந்து கிராமத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம், நம்மளோட மரபெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அது எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி, நீங்க பார்த்து ரொம்ப வியந்த விஷயம் இந்த கண்காட்சியில அப்படின்னா எதை சொல்வீங்க?
லைக் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்கா மாதிரி இருக்குது. மில்லட்ஸ், புது புது வகையான மில்லட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயம் இது மூலியமாக தெரியுது, இந்த மாதிரியான வகைகளான மில்லட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது. ஸோ அது கொஞ்சம் நல்லாயிருக்கு.
நீங்க இந்த கண்காட்சியில ஏதாவது வாங்குனீங்களா? இல்ல ஏதாவது பார்த்து நம்ம கண்டிப்பா இதை வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா?
பணியாரம் இருந்தது, அதுக்கப்புறம் செடிலாம் இருந்தது. அதெல்லாம் இப்பதான் புதுசா பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கணும்னு இருக்கு.
சரி, இந்த கண்காட்சிக்கு வந்தோடனே அப்படியே கிராமத்துக்குள்ள போன ஒரு ஃபீல் வந்துச்சா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வந்துச்சு. இந்த செடியை பார்த்த உடனே இந்த வீடுங்க, அங்கே மாடு, காளை மாடுலாம் வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் பார்த்த உடனே கொஞ்சம் அப்படியே கிராமத்து ஃபீல் வந்துருச்சு நம்மளுக்கு.
சரி, நன்றி நன்றி. நம்ம எப்பவுமே வார வாரம் மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சியில வந்து எப்பவுமே நம்ம வந்து குலதெய்வங்கள் எல்லாம் தேடி போவோம். ஆனா இந்த கண்காட்சிக்குள்ள வந்தோடனே நம்மளுக்காகவே வந்து ஒரு குலதெய்வத்தை வந்து இங்க ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. பார்க்கும் போதே வந்து என்ன நம்ம மண்ணின் சாமிகளுக்குள்ள வந்துட்டோமா, உண்மையாவே வந்து ஒரு கிராமத்துக்குள்ள வந்துட்டோமா அப்படின்னு தான் இருக்கும். ஏன்னா கிராமத்துல எப்பவுமே எல்லையில வந்து ஊர் தெய்வம், அந்த ஊர் காவலுக்குன்னு ஒரு தெய்வம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்க வரும்பொழுதே அந்த நுழைவு வாயிலேயே ரொம்ப அழகா வந்து ஒரு குலதெய்வத்தை வச்சிருக்காங்க. இவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள கிராமத்துக்கு போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அப்படியே கிராமத்துக்குள்ள வந்தவுடனே அந்த திண்ணையெல்லாம் போட்டு உட்கார வச்சு அதுக்கப்புறம் அந்த கிராமத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்கல்ல, அப்படிதான் வந்து நானும் இந்த திண்ணையெல்லாம் பார்த்துட்டு உள்ள கிராமத்து வீட்டுக்கு போனேன். ஒரே ஒரு சின்ன அழகான குடிசையில எவ்வளவு அழகான அலங்கார பொருட்கள்லாம் வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா இது எல்லாமே வந்து அந்த மண்ணுல செஞ்ச பானைகள் அது எல்லாத்தையுமே தான் வச்சிருக்காங்க. இப்பெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து எதுவுமே மண்ணுல செஞ்ச ஒரு பாத்திரங்கள்லாம் வாங்கவே மாட்டோம்னா கிராமத்துல அப்படியே நீங்க முழுசா பாத்தீங்கன்னா இங்க திண்ணைகள் இருக்கு, அதே மாதிரி இங்க அம்மி அது எல்லாமே இருக்கு. இப்பெல்லாம் வந்து மிக்சி கிரைண்டர் அப்படின்னு கொண்டு வந்த நிலையில இங்க இன்னும் அந்த பாரம்பரியத்தை பின்பற்றக்கூடிய எல்லா பொருட்களையுமே வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா கூட மூன்று பானைகள்லாம் ரொம்பவே அழகா இருக்கு. இப்ப இந்த குடிசை வீடு பார்த்தோம், ரொம்பவே அழகா இருக்கு. உண்மையாவே ஒரு கிராமத்து வீட்டுக்குள்ள நம்ம நுழைஞ்சோன்னா நம்ம எப்படி உணர்வோம் அதே மாதிரி தான் இருக்கு. வேற என்னெல்லாம் அற்புதமான விஷயங்கள் உள்ள இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சரி, இப்ப வந்து நம்ம ஒரு குதிரைக்காரர்கிட்ட தான் வந்து பேச போறோம். சரி, நீங்க சொல்லுங்க, இங்க கல்லூரி மாணவிகள்லாம் வந்திருப்பாங்கல்ல, மாணவ மாணவிகள்லாம் வந்திருப்பாங்கல்ல, எப்படி என்ஜாய் பண்ணாங்க அவங்க இந்த குதிரை மேல சவாரி செய்யும் பொழுது?
ஜாலியாக தான் என்ஜாய் பண்ணுறாங்க. வந்து காலையிலேருந்து ஏறிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஏறினாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
சரி, இது போன்ற வந்து இந்த குதிரை காட்சிகள்லாம் வந்து நம்ம நகரங்கள்ல பார்க்க முடியாது, கிராமத்துல தானே பார்க்க முடியும். நீங்க இதை எப்பயாவது கிராமத்துக்குலாம் எடுத்துட்டு போயிருக்கீங்களா?
கிராமத்தில் நாங்கள் மெட்ராஸில், சென்னையில் எங்கள் அப்பாலேருந்து எங்கள் அம்மா தாத்தாலேருந்து எல்லாம் வச்சுருந்தாங்க. அதனால் நாங்களும் வச்சிட்ருக்கோம் இப்போது.
சரி, என்னையும் இதுல ஒரு ரவுண்ட் கூட்டிட்டு போக முடியுமா? இதை பார்க்கும் போதே எனக்கு அவ்வளோ ஆர்வமா இருக்கு. போலாமா? வாங்க. அப்படியே வந்து இந்த கயிறு பிடிச்ச உடனே நானே ஏதோ குதிரையை ஓட்டுற மாதிரிலாம் இருக்கா. ஆனா அவர் தான் முன்னாடி வழி நடத்துறாரு. இருந்தாலும் வந்து இந்த கயிறு பிடிக்கும் போது அப்படியே வீரமா அப்படியே நானே ஓட்டுற மாதிரி இந்த குதிரை என்னோடது மாதிரி ரொம்ப சந்தோஷமா அப்படியே ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஒரு ரவுண்ட்ல நூறு ரவுண்ட் போக சொன்னா கூட அப்படியே சந்தோஷமா போயிடுவேன். இன்னும் வேற என்னென்னலாம் சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம வெட்டிவேர் நீலா கடைக்கு தான் வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் மேடம். வணக்கம்.
சரி, உங்களுடைய அந்த பொருட்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப தனித்துவமா ரொம்ப சிறப்பா இருக்கு. இதெல்லாம் நான் நகரங்கள்ல வந்து பார்த்ததே இல்லை.
மூலிகை வாய்ந்தது, மூலிகை சக்தி வாய்ந்தது. நாங்கள் வந்து காரைக்குடி சிவகங்கை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறோம். இது வந்து சுய உதவிக்குழு மெம்பர்லேருந்து பண்ணி பண்ணித்தரோம். நாங்களே யூனிட் போட்டிருக்கோம். நாங்களே கடலூர்லேருந்து வெட்டி வேர் வாங்கி உற்பத்தி பண்ணி எல்லாமே கொடுக்குறோம். வெட்டி வேர் சோப்பு, வெட்டி வேரில் சோப்பு, வெட்டி வேரில் மாஸ்க்கு, ஹேர் ஹேனிங், காரில் போட்டுக்கிறது ஹேர் ஹேனிங். இது வந்து ஐ கூலர், கண்ணுக்கு சிஸ்டத்துக்கு இது பண்ணாங்கன்னா அந்த கண் நீர் வடிகிறது, கண் செவக்கிறது, ஹீட்டாக இருக்கிறது எல்லாத்துக்குமே இது ரெடியூஸ் ஆயிரும்.
அதே மாதிரி ஸ்க்ரப்பர், இதிலே வந்து ரெண்டு இருக்குது, ரவுண்டு சதுரம் இருக்குது.
சரி ஐயா, ரொம்ப சிறப்பா வந்து சொன்னீங்க. இந்த கடைக்கு வந்தவொடனே ஐயா சொன்னோட தான் தெரியுது நம்ம வாழ்க்கை முறைகள்லயே நம்ம இந்த மூலிகைகளை எவ்வளவு பயன்படுத்தலாம், நம்மளுக்கு எவ்வளவு நன்மைகள் அப்படின்னு தெரிஞ்சது. வாங்க அடுத்த கடைக்கு போலாம், அவங்க என்னெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொங்கல் நிகழ்ச்சினாலே இரண்டு முக்கியமான விளையாட்டுகளை நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வந்து உரியடி, இன்னொன்னு வந்து இளவட்டக்கல். அப்பெல்லாம் வந்து யார் வந்து இந்த கல்லை தூக்கி வந்து இப்படி போடுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நான் பொண்ணை வந்து கட்டி கொடுப்பேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இங்க ஆனா வந்து ஒரு மாற்றத்துக்கு பெண்களே வந்து கல்லை தூக்க போறாங்க. வாங்க அவங்க எப்படி தூக்குறாங்க, அவங்களுடைய முயற்சிகள்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க மேம், செய்யுங்க வாங்க. அவங்க வந்து முயற்சி செஞ்சாங்க, ஆனா வந்து அவங்களால முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சி தானே வந்து முதல் படி வெற்றி. வேற யாரெல்லாம் மேம் நீங்க சொல்லுங்க, நீங்க தூக்குனீங்க இல்லையா, எப்படி இருந்தது, எவ்வளவு கனமா இருந்தது?
வெயிட்டா இருக்கு, ரொம்ப கனமா இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல எங்களால.
இந்த விளையாட்டெல்லாம் முன்னாடி பாத்திருக்கீங்களா நீங்க?
ஆஹா, இல்ல.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது விளையாடும் போது? ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது.
இது புதுசா இருந்தது, ஆனா பட் வெயிட்டா இருக்கு. ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கலாம். ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கிடலாம். ஆனா கண்டிப்பா அது ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கிடலாம். இல்ல இல்ல.
சரி, நன்றி மேம், நன்றி. சரி நீங்க சொல்லுங்க, நீங்க பார்த்தீங்கல்ல, நீங்க பாத்தீங்கல்ல இவங்க விளையாடினதெல்லாம் எப்படி இருந்தது, பார்க்கும்போது எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
அவங்க படுற கஷ்டம் அப்படியே உணர முடிஞ்சதா?
ஆ, உணர முடிஞ்சது.
அக்கா என்ன ஆச்சு, தூக்குறீங்களா நீங்க இப்ப ரெண்டு பேரும்?
யா.
இருவர் வந்து சேர்ந்து ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால தூக்க முடியுதா? தூக்கிட்டாங்க. சரி, அவங்க முயற்சி செஞ்சாங்க, இருந்தாலும் யாராலையுமே வந்து முழுமையா வந்து அந்த கல்லை வந்து தூக்கி பின்னாடி போட முடியல. இதனுடைய முக்கிய குறிக்கோள் என்னன்னா, அந்த கல்லை நீங்க முழுசா தூக்கி உங்க தோலில தாண்டி போடணும், அப்பதான் நீங்க வெற்றி பெற்றதா அர்த்தம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பெண்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாவே முயற்சி செஞ்சாங்க. வேற என்னால நம்மளுடைய ஏர் சார்ந்த விருதுகள் வந்து இருக்கு, விளையாட்டுகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே அந்த ஊர்ல திருவிழாலாம் நடக்கும்பொழுது இந்த ராட்டினம்லாம் நம்ம சுத்துவோம்ல, இதெல்லாம் நகரங்கள்ல பார்க்க முடியாது. ஆனா ஊர்ல வந்து எல்லாரும் அவ்வளவு சுவாரஸ்யமா வந்து விளையாடுவாங்க. அவ்வளவு சின்ன சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த வயசானாலும் சரி, இந்த ராட்டினம் வந்து சுத்துறதுல எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். பாருங்க எவ்வளவு அழகா சுத்துறாங்க அப்படின்னு. இந்த ரங்கராட்டினத்தை பத்தி நான் முன்னாடியே சொன்னேன், எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப கூச்சல் போட்டு கொஞ்சம் பயத்தோட எல்லாம் இருந்தாங்க. அதனால வந்து எனக்கும் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கு. இப்போ வந்து இந்த ரங்கராட்டினத்துல வந்து சுத்துனது வந்து நான் ரொம்ப சின்ன வயசுல தான் சுத்தினேன். இப்போ வந்து ரங்கராட்டினமே நான் போனதில்லை. அதனால திருப்பி போலாம், அது எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நான் சுத்திட்டு அந்த அனுபவத்தை கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேன். அதாவது வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த ரங்கராட்டினம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா ரொம்ப அற்புதமா இருந்தது. நான் உள்ள உட்காந்து அந்த மூணு சுத்து சுத்தின உடனே எனக்கு அப்படியே தலை சுத்துது, அவ்வளோ வேகமா வந்து சுத்துறாங்க. இருந்தாலும் வந்து சந்தோஷமா தான் இருந்தது. அப்படியே சிரிச்சு சிரிச்சு அப்படியே வாயெல்லாம் வலிக்கிற அளவுக்கு சிரிச்சேன். இருந்தாலும் வந்து அதை முடிச்சுட்டு ஒரு இடத்துல நிற்கும் போது நம்ம இன்னும் சுத்திக்கிட்டே தான் இருக்குமா, இல்ல அதே இடத்துல உட்காந்து இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எனக்குள்ளேயே இருந்தது. எனக்கு எனக்கு வந்த மாதிரி தான் மத்தவங்களுக்கும் இருக்கா, அதே அனுபவம் தான் இருக்கா அப்படின்னு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எனக்கு வந்து இந்த ரங்கராட்டினம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரே தலை சுத்தலா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருந்தது அனுபவம்?
எங்களுக்கும் அப்படியே தான் இருந்துச்சு. தலை சுத்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு பண்ணுறதுல வந்து ரொம்ப தலை சுத்துச்சு.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
சரி, ஆனா வந்து இதெல்லாம் வந்து நீங்க இங்க நகரங்கள்ல பாத்திருக்க மாட்டீங்களா இந்த விளையாட்டே வந்து?
கண்டிப்பாக இல்லை, இப்போதான் காலேஜ்னால நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு எங்களுக்கு.
சரி, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ராட்டினம்னா செட் ஆகாது. இவளுங்க இழுத்துட்டு கூட்டிகிட்டு வந்து வேறு தலை சுத்தலாக தான் இருக்குது. இப்போ கூட என்னால் நின்று கூட பேச முடியல, ஒரு மாதிரி தான் இருக்குது எனக்கு.
சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க தான் முதல்ல இருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பயமும் இல்லையா அந்த ரங்கராட்டினத்துல?
எனக்கு இதெல்லாம் ரொம்ப பயம். சரி, இவங்க கம்பல் பண்ணாங்களே அப்படி சொல்லி first time experience.
First time முதல் தடவை எப்படி இருந்தது முதல் அனுபவம்?
ஒரு மாதிரி கேராக இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு.
ஆனா வந்து என்ஜாய் பண்ணீங்களா நீங்க?
ஆ, என்ஜாய் பண்ணோம்.
நீங்க சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
பவித்ரா.
உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த அனுபவம்?
ரொம்ப நல்லா இருந்தது, புதுமையாக இருந்தது. எல்லாரும் கத்துறாங்க, அதே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது.
எப்பவுமே வந்து கிராமத்துல தானே இந்த விழாக்கள்ல தானே இந்த மாதிரியான காட்சிகள்லாம் பார்த்திருப்பீங்க. முதல் முதல்ல நகரத்துல பார்க்கும்பொழுது எப்படி இருக்கு இது? அதுவும் இந்த கண்காட்சியில பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. நாங்களே ஃபர்ஸ்ட் இயர் இப்போதான் பார்க்குறோம், எப்படி ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
சரி, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப லைக் ரொம்ப சத்தமாக இருந்ததுனால ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு.
அப்படியே கூச்சல் போட்டுட்டு சத்தம் போட்டுக்கிட்டு சரி, நன்றிம்மா, நன்றி.
ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்பவுமே வந்து இந்த கலை சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு எப்பவுமே வந்துடுறீங்க, மறக்காம வந்துடுறீங்க. ஏன் அப்படி என்ன அது ரொம்ப பிடிச்ச விஷயமா உங்களுக்கு?
நாங்கெல்லாம் கலைஞர்கள். ஸோ கலை சார்ந்த நிகழ்ச்சிக்கு வரலனா எப்படி? ஸோ அதுக்கு முன்னோடியா இருக்கணும். என்ன என்ன சா என்ன சார்ந்து எந்த நிகழ்ச்சிகளா இருந்தாலும் கண்டிப்பா கலந்துப்பேன். ஏன்னா அது ரொம்ப பிடிக்கும்.
சரி, இந்த மண்ணும் மரபும் நிகழ்ச்சியில உங்களை ரொம்ப பார்த்த ஈர்த்த விஷயம் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
எனக்கு எல்லாமே பிடிக்கும். இப்போ நம்ம மண்ணும் மரபும் மாறாம இருக்கணும்னு ஆசைப்படுற டைப்பு தான். பட் நம்ம அதெல்லாம் மாறி எங்கேயோ கடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி சில நாட்கள் அதை வந்து கொண்டாடுறதுக்கும், அதை சிறப்பு மிக்கிற சில நாட்கள், சில நிகழ்ச்சிகள் நடக்கும்போது கண்டிப்பா அதில் கலந்துக்கணும், அதை பெருமை சேர்க்கணும்னு தோணும். அதே மாதிரி அடுத்த சந்ததிகள் இருக்காங்கல்ல, இப்போ என் பையனை கூட்டிகிட்டு வந்து காட்டுறதுல தான் எனக்கு சந்தோஷம். ஸோ நாங்கள் ஒரு காலத்தில் பார்த்துருக்கோம், இவங்கெல்லாம் பார்க்கக்கூட முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இன்னும் அது வந்து ஒரு நிகழ்ச்சியாக மாறாமல் நம்மளுடைய கல்ச்சரில் இன்னும் வளரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை, எதிர்பார்ப்பு.
ரொம்ப நன்றி மேம். இப்ப இங்க ஒரு சிறப்பான விளையாட்டு நிகழ்ச்சி தான் நடந்துட்டு இருக்கு. இதையுமே வந்து நம்ம வெறும் கிராமத்து புறங்கள்ல எல்லாம் பார்க்க முடியும். இங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த பசங்க வந்து ஏறிக்கிட்டே இருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ம இந்த மரத்துல இருக்குல்ல, இதுல வந்து எண்ணெயை தேய்ச்சிருப்பாங்க. அதனால வந்து ஏறுறது ரொம்பவே கஷ்டம். இருந்தாலும் அதையும் மீறி எப்படி அவங்க வந்து ஏறி அந்த மேல போய் தொட போறாங்க அப்படின்றது தான் பார்க்க போறோம். ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போறது. பார்க்கலாம் இவங்க வந்து தொட முடியுதா முடியலையான்னு.
இப்போ கடைசியா நம்ம எந்த காட்சியை பார்க்க போறோம் அப்படின்னா சேவல் சண்டையை தான் வந்து பார்க்க போறோம். இந்த இரண்டு சேவல்களுமே தயாரா இருக்கு. அதற்கு முன்னாடி வந்து நீங்க சொல்லுங்க, இந்த சேவலை பத்தியும் உங்களை பத்தியும் கொஞ்சம் சொல்றீங்களா?
இந்த என்னோடய வீ ஊர் வந்து கும் கும்மிடிப்பூண்டி. சேவல் வந்து எங்கள் எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, இது இப்போ நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ என் வயசு, என் பொண்ணு மூணு வயசு பொண்ணு. இப்போது ம இந்த இருபத்தி மூணு இருபத்தாறாந்தேதி திருவள்ளூர் மாநாடு நடக்குது. அதுக்கு என் பொண்ணு ஒரு கோழி தொட தொடச்சிருக்குது, தயார் பண்ணிகிட்டு இருக்குது வீட்டில். மூன்று வயசு பொண்ணு.
மூன்றரை வயசு பொண்ணு இதை தயார்படுத்துறாங்க.
இது பாரம்பரிய விளையாட்டு. அந்த காலத்துலேருந்தே, ராஜா காலத்துலேருந்து இது நாங்கள் இது பண்ணி வளர்க்குறோம். இது டோர்னமெண்ட்டுக்காக ரெடி பண்ணோம். இப்போ சேவல் இங்கே இதுக்காக சண்டை.
சரி, இந்த சேவல் சண்டையை பாத்துடலாமா? எல்லாருமே தயாரா இருக்கீங்களா? சரி வாங்க பார்க்கலாம்.
அந்த சேவல் சண்டையை பார்த்தேன், எனக்கே வந்து பயமா இருந்தது. இதுக்கு சண்டை போடும்போது நானே ரெண்டு அடி பின்னாடி தான் போனேன். ஆனா வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இதுல வந்து எப்படி நீங்க முடிவு பண்ணீங்க இந்த சேவல் தான் ஜெயிச்சது, இந்த சேவல் தான் தோத்துது அப்படின்னு?
இப்போ இங்கே நடக்கிறதுனா மூணு தனியாக விடுவாங்க, மூணு ரவுண்டு. முதல் ரவுண்டு இருபது நிமிஷம். இருபது நிமிஷம் வந்து இது என்னென்ன அடிபட்டது, என்னென்ன இதுனா இதுக்கு ஃபஸ்ட்டு ஐஸ் கட்டி தேய்ச்சி அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு ஒத்தனை மாரி ஸ்டவ் வேணா வச்சு அது ஒத்தனை கொடுத்து இருபது நிமிஷம் கழிச்சு இன்னொன்று இருபது நிமிஷம் விடுவாங்க. அதில் எதுவும் பந் தோக்குதோ அதுதான் வின்னு. அப்படி தோக்கல இன்னொரு ரவுண்டு அதே மாதிரி விடுவாங்க. அப்படியே எதுவுமே தோக்கலைன்னா ட்ரா ஆகிடும்.
சரி, ரொம்ப சிறப்பாகவே பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வில்லிசை கலைஞர் பாரதி திருமகனின் பணிவான வணக்கம், அன்பான இனிப்பான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையிலேயே நாம் மறக்கக்கூடாதது எதுனா மண்ணும் மரபும் தான். அந்த மண்ணும் மரபும்க்கு ஒரு அருமையான விழா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து தான் நான் பேசுகிறேன். எத்திராஜ் கல்லூரியிலே ஒரு அருமையான விழா. அந்த விழாவை எடுத்துக்கொண்டிருப்பது Gandhi World Foundation, Mister Rajesh sir. ரொம்ப அருமையான விழா. மாணவிகள் எல்லாரும் ரொம்ப அன்போடு கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த கல்லூரியுடைய சேர்மன் மற்றும் எல்லோரும் இந்த மண்ணும் மரபும் விழாவுக்கு ரொம்ப அருமையாக மனசோட நிர்வாகம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இதில் ஒரு வில்லிசை கலைஞராக அடியேன் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, என்னுடைய தந்தையார் மூத்த கலைஞர் பத்மஸ்ரீ விருது பெற்ற கலைமாமணி கவிஞர் சுப்பு ஆறுமுகம் ஐயா அவர்கள், அவர்களுடைய ஒரு அருமையான சிறு படமும், அதே போல் ஒரிசா பாலு அவர்கள் படமும், அதே போல் தொலைக்காட்சியிலே பணிபுரிந்த அனந்த நாராயணன் ஐயா அவர்களுடைய படத்தையும் நினைக்க வேண்டிய மரபு சார்ந்த தலைவர்களாக, மரபு சார்ந்த மைந்தர்களாக, மரபு சார்ந்த கலைஞர்களாக அருமையாக படம் பிடித்து காட்டியிருந்தார்கள். அதை தலைமுறையாக செய்யக்கூடிய நீங்கள் வந்து ஆசீர்வாதம் செய்து குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னதனால் இந்த ஸ்தலத்தில் இப்பொழுது நான் இருக்கின்றேன். ஒரே ஒரு விஷயம்தான், உலகத்துல ரொம்ப பழசு எது தெரியுமா? பொங்கல் எதை சொல்லுதுங்க? உலகத்துல ரொம்ப பழசு சூரியன் தான். ரொம்ப புதுசு நாளை காலையில வரப்போற சூரியன் தான். அந்த சூரிய வணக்கம் தான் பொங்கல். உழவன் மேலே நிமிர்ந்து பார்ப்பது சூரியனை, சூரியன் குனிந்து பார்ப்பது உழவனை. இந்த இரண்டு பார்வைக்கும் மத்தியில்தான் உலகம், பாரம்பரியம், தலைமுறை, தமிழ்முறை எல்லாமே இருப்பது. நாம மனசையும் மறக்க வேண்டாம், மண்ணையும் மறக்க வேண்டாம், மரபையும் மறக்க வேண்டாம், மக்கள் தொலைக்காட்சியையும் மறக்க வேண்டாம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். வில்லிசை கலைஞர் பாரதி திருமகன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இன்றைய மண்ணும் மரபும் நிகழ்ச்சியில நிறைய கலை சார்ந்த மரபு சார்ந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தோம். பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. இந்த எல்லா நிகழ்ச்சிகளையுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்க முடியாது. வெறும் பண்டிகை காலகட்டத்திலையும் விழா காலத்திலையும் மட்டும்தான் பார்க்கலாம். நீங்களுமே இந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். மீண்டும் இதே போல மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.